தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. யாத்திரை பத்து தில்லையில் அருளியது அனுபாவதீதம் உரைத்தல். திருச்சிற்றம்பலம். நம சிவாய. பூவார் சென்னி மன்னன் எம் புயங்கப் பெருமான் சிறியோமை ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெள்ளக் கருணையினால். ஆ ஆ என்ன பட்டன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒருப்படுமின் போவோம் காலம் வந்தது காண் பொய்விட் டுடையான் கழல் புகவே. புகவே வேண்டாம் புலன்களினீர் புயங்கப் பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமின் மிக்கையெல்லாம் வேண்டா போக விடுமின்கள். நகவே ஞாலத்து உள்புகுந்து நாயே அனைய நமையாண்ட தகவே உடையான் தனைச்சார தளராதிருப்பார் தாம் தாமே. தாமே தமக்குச் சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் எமதார் பாசம்மார் என்ன மாயம் இவை போக. கோமான் பண்டைத் தொண்டரொடும் அவன்தன் குறிப்பே குறிகொண்டு போமார் அமைமின் பொய்நீக்கிப் புயங்கன் ஆள்வான் பொன்னடிக்கே. அடியாரானீர் எல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை கடிசேர் அடியே வந்தடைந்து கடைகொண்டு இருமின் திருக்குறிப்பை. செடிசேர் உடலைச் செலநீக்கிச் சிவலோகத்தே நமைவைப்பான் பொடிசேர் மேனி புயங்கன்தன் பூவார் கழற்கே புகவிடுமே. விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனியில்லை உடையான் அடிக்கீழ் பெரும்சாத்தொடு உடன்போ வதற்கே ஒருப்படுமின். அடைவோம் நாம்போய்ச் சிவபுரத்துள் அணியார் கதவு அது அடையாமே புடைபட் டுருகிப் போற்றுவோம் புயங்கன் ஆள்வான் புகழ்களையே. புகழ்மின் தொழுமின் பூப்புனைமின் புயங்கன் தாளே புந்தி வைத்திட்டு இகல்மின் எல்லா அல்லலையும் இனியோர் இடையூர் அடையாமே. திகழும் சீரார் சிவபுரத்து சென்று சிவன்தாள் வணங்கினாம் நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே. நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. பொற்பால் ஒப்பாம் திருமேனி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே நிற்பீர் எல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒருபடுமின். பிற்பால் நின்று பேழ்கழித்தால் பெறுதற்கு அரியன் பெருமானே. பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்க பெற்றீர்கள் அருமால் உற்று பின்னை நீர் அம்மா அழுங்கி அரற்றாதே. திருமாமணிசேர் திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து திருமாலரியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே. சேர கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்திமின் போரில் பொழியும் பேல் கண்ணால் பங்கன் புயங்கன் அருளமுதம் ஆர பருகி ஆராத ஆர்வம் கூற அழுந்துவீர். போர புரிமின் சிவன் கழற்கே பொய்யில் கிடந்து புரளாதே. புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்து ஆளாகாதீர். மருள்வீர் பின்னை மதிப்பாரார் மதியுள் கலங்கி மயங்குவீர். தெருள்வீராகில் இது செய்மின் சிவலோகக்கோன் திருப்புயங்கன் அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. திருச்சிற்றம்பலம். நம சிவாய.